ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ளவுஸோட முழு உயரம் பதினாலு இன்ச் வருது அப்படின்னா அதுலேருந்து ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணணுமா இல்லை அரை இன்ச்சு லெஸ் பண்ணணுமான்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி எட்டுலேருந்து நார்மல் சைஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் நம்மளுக்கு நார்மல் சைஸ், அதாவது சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ப்ளவுஸு. இந்த இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் ப்ளவுஸோட உயரம் பதினாலு இன்ச்சில் போடக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா நம்ம ஒரு இன்ச்சை லெஸ் பண்ணிட்டு பதிமூணு இன்ச்சு ஹைட்டில் ஃப்ரண்ட் பார்ட் வந்து உயரம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த சைஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுலேருந்து நம்மளுக்கு பெரிய சைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. முப்பத்தி ஏழுலேருந்து அதுக்கு மேலே வரக்கூடிய சைஸ் எல்லாத்துக்குமே முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி முப்பத்தி ஏழுலேருந்து அதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா சைஸுக்குமே ப்ளவுஸோட உயரம் பதினாலு இன்ச்சில் போடக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரை இன்ச்சு மட்டும்தான் லெஸ் பண்ணணும். ஏன்னு காரணம் கேட்டிங்கன்னா அவங்களுடைய மார்பகம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இருக்கும். பெரிய அளவில் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும்தான் லெஸ் பண்ணணும். பதினாலு இன்ச்சில் இருந்து அரை இன்ச்சை மட்டும் லெஸ் பண்ணோம்னா நம்ம வந்து பதிமூன்றரை இன்ச்சு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் அவங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இங்கே குறைச்ச மாதிரியே இங்கேயுமே ஒரு இன்ச்சை லெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மார்பகம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டுக்குள்ளேயே வராமல் மேலே பதியும், அந்த பெல்ட்டு பகுதியில் கீழே பதியுமா இறங்கி இருக்கும். நம்மளுக்கு சேஃப் வந்து கரெக்டாக கிடைக்காது. ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டையாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மார்பகம் பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் தான் இருக்கும். அதனால நம்ம எப்போதுமே ப்ளவுஸ் தைக்கும் பொழுது அந்த ப்ளவுஸ் போடக்கூடிய நபரோட உடம்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து வெட்டி தைக்கணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு அந்த சைஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மார்பகம் பெரிய அளவுலையும் இருக்கும். சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறிய அளவுலையுமே இருக்கும். சிறிய அளவில் இருந்ததா அப்படின்னா நம்ம வந்து ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிக்கலாம். பெரிய அளவில் இருந்ததா அப்படின்னா நம்ம அரை இன்ச்சு மட்டும்தான் லெஸ் பண்ணிக்கணும். எப்போதுமே ப்ளவுஸ் போடக்கூடிய அந்த நபரோட உடம்பு வந்து அவங்களுடைய சேஃப் வந்து எந்த மாதிரி பெரிய அளவில் இருக்குதா இல்லை சின்ன அளவில் இருக்குதான்னு கண்டிப்பாக நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். நேரில் பார்த்தா மட்டும்தான் அவங்களுடைய ப்ளவுஸை வந்து நம்ம அழகாக சேஃப் எடுத்து தைக்க முடியும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததா அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.